அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியங்கா விஜய். காத்திருந்த கண்கள் தொடர்ச்சி. பப்புவின் மூலமாகத்தான் சம்பத்துடன் தொடர்பு கொள்ள முடியவில்லையே, சுரேஷின் மூலமாகவாவது தொடர்பு கொள்வோம் என்ற எண்ணத்தால் தான் சுரேஷை அப்படி கேட்டாள் அம்பிகா. அதனால்தான் அவன் ஆல இலை பறித்து வரலாம் என்று ஏரிக்கரைக்கு கூப்பிட்டதும் துணிவாக அவனுடன் புறப்பட்டு வந்தாள். வழியில் மெல்ல சேதியை ஆரம்பித்தாள். நான் உன்னை ஒன்று கேட்பேன், செய்வாயான்னு கேட்டேனே, அது என்னன்னு நீ கேட்கவே இல்லையே என்றாள் சுரேஷிடம். நீ சொல்லல, அதனால் நான் கேட்கல என்றான் சுரேஷ். அது ஒன்றும் அவ்வளவு பெரிய செய்தி இல்லை. அப்படின்னா விட்டுவிடு. பெரிய செய்தியா இருந்தா சொல்லு. ஐயா பெரிய பெரிய செய்திகளை தான் கேட்பாரு, பெரிய பெரிய செயல்களைத்தான் செய்வாரு. ஐயாவா? எந்த ஐயா? இந்த சுரேஷ் ஐயா என்று தன் மார்பை பெருமிதத்துடன் தட்டி காண்பித்து கொண்டான் சுரேஷ். அப்படின்னா நீ பெரிய ஆள்தான். எப்படி? நீ பெரிய பெரிய செயலைத்தான் செய்வேன்னு சொல்கிறாயே, இது ரொம்ப பெரிய சங்கதியா என்ன? இல்லையா பின்ன? இந்த நாளில் பெரியவர்களாக இருக்கிறவர்கள் அத்தனை பேரும் திரைமறைவிலே சிறிய செயலைத்தான் செய்கிறார்கள். ஒழுக்கத்தின் சிகரமாக தங்களை விளம்பரப்படுத்திக் கொள்பவர்கள் அத்தனை பேரும் ஒழுக்கமில்லாத மிருகங்களாக இருக்கிறார்கள். உத்தமனை போல வேஷம் போடுறவனெல்லாம் ரகசியமாக பெரிய அக்கிரமம் செய்பவனாக இருக்கிறான் என்றாள் அம்பிகா. நீ ஏன் இப்படி சொல்றேன்னு எனக்கு தெரியும் என்றான் சுரேஷ். ஏன் சொல்றேன்? எங்க பெரிய அண்ணன் இருக்கிறாரே, அவரை மனதில் வச்சுக்கிட்டு இப்படி சொல்ற. சுரேஷை வியப்புடன் திரும்பி பார்த்தாள் அம்பிகா. ஏன் ஆச்சரியப்படுற? நான் பெரிய ஆளு, எனக்கு தெரியாம எதுவும் இந்த ஊரிலே நடக்காது தெரியுமா? தெரியாதே. இனிமேல் தெரிஞ்சுக்கோ. விவரம் தெரியாத பைத்தியக்காரன் என்று ஊரில் உள்ளவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். சுரேஷ் இவ்வளவு தெரிந்து வைத்திருக்கிறானே என்று அம்பிகா சற்று மிரண்டாள். அதனால் சம்பத்தை தான் சந்திக்க விரும்பும் விருப்பத்தை அவனிடம் சொல்லாமல் நிறுத்தி கொண்டாள். இந்த நாளில் யாரை நம்புவது? எந்த புற்றில் எந்த பாம்பு இருக்குமோ? நீ என்னவோ சொல்றேன்னு கேட்பையான்னு கேட்டையே, என்ன அது? சுரேஷே கிளறினான். ஒன்றுமில்லை, சும்மா ஒரு பேச்சுக்கு கேட்டேன் என்று மழுப்பி விட்டாள் அம்பிகா. அவர்கள் இருவரும் ஏரிக்கரை ஆலமரத்தின் அடியில் வந்து நின்றார்கள். மரத்தின் மீது ஏறிய பப்பு கிரீச் கிரீச் என்று கத்திக்கொண்டே கீழே இறங்கி ஓடி வந்து அம்பிகாவின் சேலையை பற்றி கொண்டது. அம்பிகா மரத்தின் உயரே பார்த்தாள். அவள் கண்களையே அவளால் நம்ப முடியவில்லை. மரத்தின் கிளையில் சம்பத் உட்கார்ந்திருந்தான். திரும்பி அருகில் நின்றிருந்த சுரேஷை பார்த்தாள் அம்பிகா. அவனை காணவில்லை. தூரத்தில் தலை மீது துண்டை போட்டபடி ஆற்றின் கரையை நோக்கி அவன் வேகமாக போய்க் கொண்டிருந்தான். சம்பத் சிரித்தபடி மரத்தை விட்டு கீழே இறங்கி வந்தான்.
சம்பத் தன்னை நெருங்கி வந்ததும் கண் கலங்கி விட்டாள் அம்பிகா. அம்பிகாவுக்கு புரியவில்லை. எவ்வளவு சிந்தித்தும் புரியவில்லை. அதே நேரத்தில் அவள் கண்களிலிருந்து வழிந்த கண்ணீரும் நிற்கவில்லை. துன்பச் சுமைகளை தாங்க முடியாமல் தாங்கி மனக்குமுறலோடு இருப்பவர்கள் தங்கள் அன்புக்குரியவர்களை பார்க்கும்போது கண்ணீரால் தான் தங்கள் அன்பை வெளிப்படுத்துவார்களோ? அவள் கண்ணீரை கண்டதும் சம்பத்தும் கலங்கிவிட்டான். ஏன் அழுகிறாய்? அம்பிகாவால் பேச முடியவில்லை. யாராவது இந்த பக்கம் வரப்போகிறார்கள், அழாதே. அப்போதும் அவள் அழுது கொண்டிருந்தாள். அவன் அவள் கண்ணீரை துடைக்கப் போனான். அவள் விலகிக் கொண்டு தன் முந்தானையால் கண்களையும் முகத்தையும் அழுத்தி துடைத்து கொண்டாள். தங்களை அந்த நிலையில் யாராவது பார்த்திருப்பார்களோ என்று சுற்றும் முற்றும் பார்த்தாள். யாரும் கண்களுக்கு தென்படவில்லை. நிற்பதற்கும் சக்தியின்றி ஆலமரத்தின் வேர் மீது உட்கார்ந்து விட்டாள். மற்றொரு பெரிய வேரின் மீது சம்பத்தும் உட்கார்ந்தான். உங்க அண்ணன் சுரேஷ் இலை பறிச்சு தருகிறேன் வான்னு கூப்பிட்டது, அதனால் நான் வந்தேன் என்று அவள் பேச்சை துவக்கினாள். நான் இங்கே இருப்பேன்னு நீ எதிர்பார்க்கவில்லை இல்லையா? ஆமாம், நான் தான் சுரேஷிடம் சொல்லி உன்னை கூப்பிட்டு வர சொன்னேன் என்றான் சம்பத். உங்களை இங்கே பார்த்ததும் நான் புரிந்து கொண்டேன். சரி, செய்தியை சொல்லு. ஒரு நாள் பப்புவிடம் ஒரு கடிதம் கொடுத்து அனுப்பினாயாமே, எங்க பெரிய அண்ணனுடைய கையாள் ஒருத்தன் சொன்னான். அந்த கடிதத்தில் என்ன எழுதியிருந்த? நான் சாகட்டுமா உயிரோடு இருக்கட்டுமான்னு உங்களை கேட்டிருந்தேன். ஏன் அப்படி எழுதினாய்? ஏன்னா உங்க பெரிய அண்ணனை கேளுங்கள். ஊரிலே எனக்கு இருக்கிற நல்ல பெயரை கெடுக்க நோட்டீஸ் எழுதி மாமரத்திலே ஒட்டி. அதெல்லாம் எனக்கு தெரியும். நீ அதற்கெல்லாம் கவலைப்பட வேண்டாம், நான் இருக்கிறேன். அம்பிகா அவனை திரும்பி பார்த்தாள். ஏதோ வாயளவிலாவது சொல்றீங்களே, அது போதும். படிக்கும்போது இருந்த துணிச்சலில் 1000ல் 1 கூட நீங்க பட்டணம் போன பிறகு இல்லேன்னு நினைக்கிறேன். உண்மைதான். சில சங்கடமான செய்திகளை தெரிந்து கொள்ளாமல் இருக்கும் வரை மனிதன் கவலையில்லாமல் மகிழ்ச்சியாக இருக்கிறான். ஆனா அவனை பற்றி மற்றவர் தவறாக பேசுவதை தெரிந்து கொண்டதும் அவன் அதை நினைத்து நினைத்தே கவலைப்படுகிறான். தூக்கமில்லாமல் தவிக்கிறான், குழப்பமடைகிறான். நீங்கள் எனக்காகவே இதை சொல்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியும். ஆனால் கவலைப்பட தேவையில்லாதது என்பது தெரிந்தும் அதற்காகவே கவலைப்படுவது எனக்கு உள்ள பலவீனம். நீ மட்டுமல்ல, கிட்டத்தட்ட எல்லா மனிதர்களும் அப்படித்தான். அது உலக இயற்கை. இதற்காக வருந்த வேண்டியது அவசியம் இல்லை என்பதை நன்றாக உணர்ந்திருந்தும் அதற்காக வருத்தப்படுவது எல்லாருக்கும் வாடிக்கையாகிவிட்டது என்றான் சம்பத். என் நிலைமை எல்லை மீறி போகிறது, என்ன செய்ய போறீங்க என்று கேட்டாள் அம்பிகா. நான் துணிந்து விட்டேன். அவள் கைகளை பற்றினான் சம்பத். மரத்தின் மேலிருந்து அவர்கள் கைகளின் மீது ஆல இலை கொத்து ஒன்று தொப்பென்று விழுந்தது. அம்பிகாவும் சம்பத்தும் தங்கள் கைகளை விடுவித்து கொண்டு மரத்தின் உயரே அண்ணாந்து பார்த்தனர்.
ஒரு கிளையின் மீது அமர்ந்திருந்தது பப்பு. அவர்களை பார்க்காததைப் போல வேறு பக்கம் பார்த்து கொண்டிருந்தது. நான் யாரோ என்று பயந்து போனேன். பப்புதான் அதை ஒடித்து நம் மீது போட்டிருக்கிறது என்றான் சம்பத். எனக்கு இந்த உலகத்தில் இருக்கும் ஒரே பிடிப்பு இந்த பப்புதான். அதை ஒரு குரங்காக நான் எண்ணியதே கிடையாது. ஆபத்து சமயத்தில் எல்லாம் அது என்னை காப்பாற்றியிருக்கிறது என்றாள் அம்பிகா. ஒரு வேடிக்கை தெரியுமா? என்ன? மிருகங்கள் இயற்கையிலேயே நல்லவை. நாய், மாடு போன்ற மிருகங்களை மனிதனுடன் சேர்ந்த பிறகுதான் மனிதனை பார்த்து கெட்டுவிட்டன. ஆனால் உன் பப்பு அப்படி இல்லை. உன்னிடம் உள்ள நல்ல குணங்களே அதற்கும் அமைந்துள்ளன. அது சரி, நீங்கள் என்னை அழைத்து வரச் சொன்னதை சுரேஷ் என்னிடம் ஏன் சொல்லவில்லை? நான் தான் சொல்ல வேண்டாம் என்று சொல்லியிருந்தேன். ஏன்? ஒருவேளை நான் இருப்பது தெரிந்தால் நீ வராமல் போய்விடுவாயோ என்று பயந்தேன். எடுத்ததற்கெல்லாம் சந்தேகப்படுபவர்களும் பயப்படுபவர்களும் எந்த நல்ல செயலையும் செய்ய மாட்டார்கள். பயந்து பயந்தே இருக்கும் நல்ல வாழ்க்கையையும் அனுபவிக்காமல் கெடுத்து கொள்வார்கள் என்று பொருள் பொதிந்த பொன்மொழியை சொன்னாள் அம்பிகா. கிராமத்து பெண், 8வது வகுப்பு வரையே படித்தவள். வள்ளுவன் முதல் பாரதிதாசன் வரையுள்ள சான்றோர் கூறிய கருத்தை இவளால் எப்படி சர்வசாதாரணமாக சொல்ல முடிகிறது என்று வியப்புடன் அவளை நோக்கினான் சம்பத். என்ன அப்படி பார்க்கிறீர்கள்? ஏட்டுக்கல்வியை விட அனுபவக் கல்வி அதிகமாக கற்றுத்தருகிறது என்றாள் அவள். அம்பிகா முதன்முறையாக அவள் பெயரைச் சொல்லி அழைத்தான் சம்பத். அவள் உடல் இனம் தெரியாத உணர்வால் சிலிர்த்து கொண்டது. பேசுவதற்கு வாய் வார்த்தை வராமல் முதன் முதலாக அவள் தலை கவிழ்ந்தாள். நான் உன்னிடம் நிறைய பேச வேண்டும் என்று விரும்புகிறேன். அம்பிகா தலையை மெல்ல அசைத்து அவனுக்கு ஒப்புதல் அளித்தாள். நீ நாளைக்கு ஆற்றங்கரைக்கு சவுக்கு தோப்புக்கு விறகு எடுப்பதற்காக வருவது போல் வர்றியா? வீட்டில் விறகு நிறைய இருக்கிறது. அதனால் அவள் சவுக்கு தோப்புக்கு போவதாக இல்லை. ஆனாலும் அவனுக்காகவே வருகிறேன் என்று தலையசைத்தாள். நாளைக்கு காலை 10 மணிக்கெல்லாம் எங்க பம்பு செட்டில் நான் இருக்கிறேன். நீ கட்டாயம் வந்துடணும் என்றான். அம்பிகா அதற்கும் தலையை அசைத்து ஒப்புதல் தெரிவித்தாள். உயரே இருந்து பளபளவென்று வெயிலில் மின்னும் அழகான ஆல இலைகள் கொத்தாக பூமியில் விழுந்து நிறைந்தன. பப்புதான் அவ்வளவையும் ஒடித்து போட்டிருந்தது. அதற்கு மேல் எதுவும் பேசுவதற்கில்லை. நேரமாகிவிட்டது என்று சொல்லிக்கொண்டே அம்பிகா எழுந்து ஆல இலை கொத்துகளை கோணிப்பையில் போட்டு நிரப்பினாள். சம்பத் அவளுக்கு உதவி செய்தான். 2 கோணிப்பைகளிலும் ஆல இலைகள் கட்டப்பட்டன. 2 இருக்கே, நீ எப்படி எடுத்துக்கொண்டு போவாய் என்று சம்பத் கேட்டான். நியாயமா? அம்பிகாவின் சங்கடமான நேரத்தில் உதவ வேண்டியவன் நீதான். ஆனால் நீ பட்டணத்திலே படிச்சவன் இல்லையா? அதுவும் கூட சுமையை தூக்கி போக வெக்கப்படுவ. உனக்கு பதிலா அந்த கஷ்டத்தை நான் ஏத்துக்கிறேன் என்று சிரித்துக்கொண்டே சுரேஷ் அங்கே வந்தான். இந்த வெயில் நேரத்துல ஏன் ஆற்றுக்கு போனாய் என்று கேட்டான் சம்பத்.
ஆத்து தண்ணி ஜில்லுன்னு இருந்தது. ஒரு முழுக்கு போட்டுட்டு வந்தேன். இப்ப என் மூளையிலே பளுவே இல்லை. அனாவசியமான சுமையில்லாததால் என் தலை காலியாக சுத்தமா சுலபமா இருக்கு என்றான் சுரேஷ். சரி பிடி என்று கோணி மூட்டையை தூக்கி சுரேஷின் தலை மீது வைத்தார்கள் சம்பத்தும் அம்பிகாவும். அவன் மூட்டையுடன் நகர்ந்தான். இன்னொரு சிறிய மூட்டையை அம்பிகாவுக்காக தூக்கும்போது நாளைக்கு என்று மெல்ல கூறி அவளுக்கு நினைவூட்டினான் சம்பத். அம்பிகா சரி என்று தலையை அசைத்தவள் மூட்டையை அவனுடைய உதவியுடன் தூக்கி தன் தலையில் வைத்து கொண்டாள். பப்பு சம்பத்துக்கு ஒரு சலாம் போட்டது. அவனும் சிரித்தவாறு பதிலுக்கு ஒரு சல்யூட் அடித்தான். சுரேஷ் முன்னே செல்ல அம்பிகாவும் பப்புவும் அவனை தொடர்ந்து செல்வதை பார்த்து கொண்டே சற்று நேரம் நின்றிருந்தான் சம்பத். அன்று இரவு முழுவதும் தூக்கம் வராமல் புரண்டு கொண்டிருந்தாள் அம்பிகா. நாம் நாளைக்கு சம்பத்தை தனியாக சந்திக்க இருப்பது சரியானதா முறையானதா? இதே எண்ணம் குழப்பமாக மாறி அவளை வதைத்தெடுத்தது. அவள் தன் பாட்டியை எண்ணி ஒரு உறுதி பூண்டாள். பாட்டி, என்னை பெற்றவள் நான் பிறந்ததும் போய்விட்டாள். என் அப்பாவின் முகம் கூட எனக்கு தெரியாது. நான் எழுந்து நடப்பதற்குள் எங்கேயோ ஓடிவிட்டார். நம் குடும்பத்தின் குலவிளக்காய் நான் விளங்க வேண்டும் என்று நீ படாத பாடுபட்டு என்னை வளர்த்தாய். நீ இருக்கும் வரை என்னை நிமிர்ந்து பார்ப்பதற்கே பயந்த பயல்கள் நீ போன பிறகு துணிச்சலோடு வாலாட்டினார்கள். ஆனால் இந்த நாட்டின் பண்பாடு இன்னும் கிராமப்புறங்களில் அழிந்து விடாமல் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. இரண்டொருவர் என்னை பார்த்து பல்லை காட்டினாலும் மற்ற வாலிபர்களும் பெண்களும் என்னை உடன் பிறந்தவளைப் போல பாதுகாக்கின்றனர். அதனால்தான் நீ போய் 2 ஆண்டுகள் ஆகியும் நான் இன்னும் மாசு மறு இல்லாமல் வாழ்ந்து வருகிறேன். அதுவும் தன்னந்தனியாக. பாட்டி, நான் இன்னும் கொம்பில்லாத கொடியாக மறைவு இல்லாத அகல் விளக்காக தவித்து கொண்டிருப்பது எனக்கே நல்லதல்ல. அதனால் நான் நாளைக்கு சம்பத்தை சந்தித்து என் முடிவை வெளிப்படையாகவே சொல்லிவிடப் போகிறேன். பாட்டி, காற்றோடு காற்றாக கலந்து வந்து நீ எனக்கு உறுதுணையாக இரு. இரவு நீண்ட நேரம் விழித்திருந்தும் கூட விடியற்காலை வழக்கம் போல் எழுந்து விட்டாள். வீட்டு வேலைகளை முடித்துக்கொண்டு 10 மணிக்கு ஆற்றுக்கு புறப்பட்டாள். சவுக்கு இலைகளை பெருக்கி சேர்த்து கட்டுவதற்காக கையில் துடைப்பமும் 2 கயிறுகளும் எடுத்துக்கொண்டு கதவை பூட்டிவிட்டு படியிறங்கினாள். சிரித்தவாறே எதிரில் வந்து நின்றான் சுரேஷ். நான் கூட வர்றேன் என்றான். அவனும் உடன் வந்தால் சம்பத்திடம் எப்படி மனம் விட்டு பேச முடியும்? அடுத்த கணமே அம்பிகா நினைத்தாள், ச்ச, மனித மனம் எவ்வளவு கேவலமானது. ஒருவருடைய உதவி தேவைப்படும் போது அவரை ஆவலாக எதிர்கொள்கிறது. அவரே நம் சுயநலத்திற்கு இடையூறாக இருக்கிறார் என்றால் மறுத்து ஒதுக்க விரும்புகிறது.
சுரேஷ் என்ன எண்ணினானோ, சரி நீ போ, நான் ஒரு இடத்துக்கு போய்விட்டு பின்னாலேயே வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு எங்கோ அவசரமாக போனான். பப்பு பின்னால் வர வேகமாக ஆற்றுக்கு சென்றாள் அம்பிகா. வேப்பங்குச்சியால் பல்விளக்கியவாறு அவள் செல்வதை கவனித்தபடி குளக்கரையில் நின்றிருந்தான் வேலாயுதம். அதை கவனித்தும் கவனியாதவள் போல் சென்று சவுக்கு தோப்புக்குள் மறைந்தாள் அம்பிகா. நீண்ட நேரம் சம்பத்தின் வருகைக்காக காத்திருந்தாள் அம்பிகா. ஒரு சுமை சவுக்கு விறகையும் பெருக்கி கட்டினாள். அப்போதும் அவன் வரவில்லை. உடம்பு சவுக்கு தோப்பு வெக்கையாலும் புழுக்கத்தாலும் கசகசத்தது. குளித்தால் தேவலாம் போலிருந்தது. ஆற்றங்கரையிலிருந்து சரிந்து இறங்கி மடுவுக்கு சென்றாள். சுற்றும் முற்றும் பார்த்தாள். யாரும் இல்லை. தைரியமாக சேலையை அவிழ்த்து துவைத்து கரையேறி அதை உலர்த்த இரண்டு சவுக்கு கன்றுகளின் இடையே பிரித்து கட்டினாள். பிறகு சுற்றுப்புறத்தில் மிரட்சியுடன் கண்களை சுழலவிட்டபடியே உள்பாவாடையுடன் மடுவில் இறங்கினாள். மடுவில் இடுப்பளவு நீர் இருந்தது. மண்டை பிளக்கும் வெயிலில் ஆற்று நீர் சில்லென்று அவள் பூவுடலை தழுவி பொன்னுலகம் அழைத்துச் சென்றது. அவர் ஏன் இன்னும் வரவில்லை என்று நினைத்தபடி அவள் தண்ணீரில் முழுகி முழுகி எழுந்து இன்பத்தில் திளைத்து கொண்டிருந்த போது யாரோ அவளுக்கு பின்னாலிருந்து தண்ணீரில் குதித்தார்கள். மேலே வராததால் குதித்தவர் யாரென்று அவளுக்கு தெரியவில்லை. ஐயோ, அது யாராக இருக்கும்? போ, பின்னாலேயே வந்துவிடுகிறேன் என்று கூறிய சுரேசா, அல்லது கண்கொத்தி பாம்பாக நம்மையே வழியில் பார்த்து கொண்டிருந்த வேலாயுதமா? இல்லை, ஒருவேளை சம்பத்துதானோ? ஒரு கால் வேறு எந்த ஆணாக இருக்குமோ? அம்பிகா கொஞ்சம் படபடக்க பீதியுடன் கரையேற முயன்றாள். அதற்குள் தண்ணீருக்குள் மூழ்கியவன் அவள் கரையேற முடியாதபடி வலுவுடன் அவளுடைய அழகிய காலை பற்றி அவளையும் தண்ணீருக்குள்ளேயே இழுத்து அணைத்து கொண்டான். தொடரும். இப்போதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.